பெரியமானவர்களே கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய விண்ணப்பத்திற்கான பதிலை அவர் கட்டளையிடுகிறார் ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை பாருங்கள் அதற்கு ஏலி சமாதானத்து நீ இஸ்ரேவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான் நம்முடைய தேவன் ஜபத்தை கேட்கிறவர் மாத்திரமல்லாம ஜபத்திற்கான பதிலை கட்டளையிடுகிற தேவன் அண்ணாலை குறித்து இந்த ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம் மல்லடியாக இருக்கிறார் அவருடைய கணவனுக்கு இன்னொரு பெனி என்கிற மனைவி இருக்கிறாள் அவளுக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் இந்த அண்ணால் தனக்கு பிள்ளை என்கிற வேதனையில் அவள் ஏற்கனவே இருக்கிறாள் ஆனால் அவளுடைய சக்கலத்தி இந்த பெனினால் அவளை எப்பொழுதும் துக்கப்படுத்தி அவளை விசனப்படுத்துவாள் அவளை ஏளனமாக பேசி அவளுடைய மனதை மன மடிவாக ஆக்குவாள் என்கிறதாக அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம் அதனுடைய விளைவாக இந்த அண்ணால் சாப்பிடாமல் எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பாள் பாருங்கள் அவளுடைய கண்ணீரின் விளைவாக ஒரு மாற்றமும் உண்டாகவில்லை ஒரு அற்புதமும் நடக்கவில்லை பிள்ளை பாக்கியமும் உண்டாகவில்லை ஆனால் ஒரு நாள் அவள் தீர்மானம் எடுத்து தேவனுடைய ஆலயத்துக்கு வந்து தன்னுடைய ஊற்றி கண்ணீர் விட்டு தேவனிடத்தில் அழுது வாசிக்கிறோம் உங்களுடைய கண்ணீர் பெற்றது அதை வந்து வந்து வீணாக சிந்திவிடக்கூடாது மனுஷர்களிடத்திலேயோ அல்லது வந்து மற்ற இடங்களிலேயோ அல்லது மற்ற காரியங்களிலேயோ உங்களுடைய கண்ணீர் வீணாக சிந்தப்பட்டு விடக்கூடாது உங்களுடைய கண்ணீர் தேவனுடைய ஆலயத்தில் சிந்தப்பட வேண்டும் உங்களுடைய கண்ணீர் தேவனுடைய பிரசன்னத்தில் சிந்தப்பட வேண்டும் உங்களுடைய கண்ணீர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய பாதத்தில் சிந்தப்பட வேண்டும் அந்த கண்ணீரை தேவன் தம்முடைய துரித்தில் சேர்த்து வைத்து நிச்சயமாக பதில் தருகிற தேவனாக இருக்கிறார் அந்த இடத்துல அவள் தேவனிடத்தில் பொருத்தனை பண்ணிக்கொண்டு எனக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுத்தால் அது நான் கர்த்தரைக்கே ஒப்புவித்து விடுகிறேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாள் அங்கிருந்த தேவனுடைய ஊழியக்காரனாகிய ஏலி அவளை தப்பாய் நினைத்துக்கொண்டு கொண்டு பேசின பொழுது கூட தன்னை தாழ்த்தி கொண்டு பொறுமையாக அவனிடத்தில் பேசுகிறாள் அப்போ அந்த ஊழியக்காரன் மூலியமாக தேவன் தீர்க்க வாசித்தோம் நீ இஸ்ரேவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளை இடுவாராக என்று சொல்லி அவன் சொல்லுகிறான் அப்ப அந்த பகுதியில் அண்ணால் மறுபடியும் அந்த ஊழியக்காரனை பார்த்து ஆண்டவனே உன்னுடைய கண்களிலே எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்பதாக என்றால் என்ன அர்த்தம் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் நீங்களும் எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு அந்த சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனமான வார்த்தையை உறுதியாக பிடித்துக்கொண்டு விசுவாசத்தோடு அங்கிருந்து புறப்பட்டு சென்றால் நம்ம பல நேரங்களில் நம்ம ஜெபிக்கலாம் ஆலயத்தில் வந்து கூட கண்ணீர் விட்டு நம்ம ஜெபிக்கலாம் அந்த நேரத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தையை உறுதியாக பிடிக்காமல் அல்லது அது மேலே விசுவாசம் வைக்காமல் ஒருவேளை இருப்பீங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கு தேவன் நம்மை பலப்படுத்துகிற காரணம் தம்முடைய ஊழியக்காரன் மூலியமாக தேவன் சொல்லக்கூடிய நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறாள் அவள் கண்ணீர் விட்டால் பண்ணி தாழ்மையோடு அவள் நடந்து கொண்டாள் அதே சமயத்தில் ஊழியக்காரன் மூலியமாக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை உறுதியோடு விசுவாசித்து அதை அவள் பெற்றுக்கொண்டாள் அந்த விசுவாசத்தை அவள் எப்படி சொன்னாக்கா அதற்கு பிறகு அவள் துக்க முகமாகவே இல்லை இல்லை இன்னும் பிறக்கல ஆனால் துக்கமுகமாக அவள் வீட்டுக்கு சென்று சாப்பிட்டாள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது அதனுடைய விளைவு அவளுடைய விசுவாசத்தை பார்த்து தேவன் அவள் கர்ப்பம் தரிக்கும்படிக்காக செய்தார் ஆசிர்வாதமான சாமுவேலை கொடுத்தார் இஸ்ரேவில் தேசத்துக்கும் பெரிய தீர்க்க தரிசியாக அவனை தேவன் உயர்த்தினார் ஆனால் அண்ணாளுடைய வாழ்க்கையில அதனோடு அற்புதம் நின்று விடவில்லை ஆசீர்வாதமான சாமுவேல் பிறந்த பொழுது அவள் தேவனிடத்தில் பொருத்தனை பண்ணியிருந்தபடியே அவனை பால் மறக்க செய்து ஆலயத்தில் கொண்டு வந்து விட்டு விட்டாள் இப்போ ஒரு சில வருஷங்கள் ஓடிவிட்டது குறைந்தது ஐந்து ஆறு வருஷங்களுக்கு மேலாக ஆகி இருக்க வேண்டும் மறுபடியும் அவர்கள் ஆலயத்துக்கு வந்திருந்த பொழுது ஊழியக்காரனாகிய ஏலி அந்த கணவன் மனைவியும் அழைத்து அவரிடத்தில் அவன் மறுபடியும் சொல்லுகிறான் ஏலி எல்கானாவையும் அவள் மனைவியையும் இந்த ஸ்திரீ கர்த்தருக்கென்று ஒப்பு உனக்கு அவளாலே சந்தானம் கட்டளையிடுவாராக என்றான் அவர்கள் தங்கள் ஸ்தானத்திற்கு திரும்ப போய்விட்டார்கள் மறுபடியும் ஊழியக்காரன் மூலியமாக தேவன் ஆசீர்வதித்து வார்த்தையை கொடுக்கிறார் இந்த அண்ணாள் மூலியமாக உன்னைய சந்தானம் பெருக கடவுது என்பதாக அதை தொடர்ந்து நம்ம வாசிக்கிறோம் அந்த அண்ணா மறுபடியும் மூன்று ஆண் பிள்ளைகளையும் இரண்டு பெண் பிள்ளைகளையும் பெற்றாள் என்பதாக தன்னுடைய ஊழியக்காரன் மூலியமாக அவர் கொடுக்கிற அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார் இன்றைக்கு நீங்களும் கூட ஒரு சில தேவனுடைய விண்ணப்பத்தை நீங்கள் கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்க பலர் பொருத்தனை பண்ணி கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க தாழ்மையாக நடந்து கொண்டிருக்கிறீங்க ஆனால் தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து தன்னுடைய வசனத்தை அனுப்புகிறார் இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் வைத்த விண்ணப்பத்திற்கு அவர் பதிலை உங்களுக்கு கட்டளை இடுகிறார் இதை நீங்க பெற்றுக் கொள்ளுகிறீங்களா இந்த விசுவாசத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெளிப்படுத்த வேண்டும் கர்த்தருக்கு நீங்க நன்றி செலுத்துங்க துக்க இருக்காதீங்க விசுவாசமாக இருங்க கர்த்தரை அதிக அதிகமாக தேடி அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருங்க அற்புதத்தின் மேல அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள் நீங்கள் நினைத்ததற்கும் ஜெபித்ததற்கும் மேலாக பெரிய காரியங்களை தேவனுடைய வாழ்க்கையில கட்டளையிடுவாராக அர்ப்பணித்துக் கொண்டு ஜெபிக்கலாமா எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக தகப்பனே இந்த நாளில உடைய பிள்ளைகள் உடைய சமூகத்தில் வைத்திருக்கிற அந்த விண்ணப்பத்திற்கு நீர் பதிலை கட்டளையிடுவீராக அந்நாளுக்கு ஆண்டவர் உடைய வார்த்தையின்படியே கடாட்சித்தை எங்கள் தேவன் நீர் ஆண்டவரை அவள் ஜெபித்ததற்கும் மேலாக அற்புத செய்த தேவன் ஒரு பிள்ளையை கேட்டவர்களுக்கு ஆறு பிள்ளையை கொடுத்த எங்கள் தேவன் இன்றைக்கு உடைய சமூகத்தில் விண்ணப்பத்தை வைத்து ஜபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நினைத்ததற்கும் ஜெபிக்கிறதுக்கும் மேலாக அற்புதங்களை காண செய்வீராக பெருக்கத்தை கட்டளடிவீராக குடும்பங்களை தழைக்க பண்ணுவீராக உயர்வை முன்னேற்றத்தை ஆசிர்வாதத்தை காணும்படிக்கச் செய்வீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமீன்